சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், Gaza வில் மருத்துவமனைகள் மற்றும் பள்ளிகள் மீது Israel தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் எண்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதேவேளை மரண ஓலத்திற்கு பழகிய Gaza வில் ஆனந்த கூச்சல் ஒலித்திருக்கிறது. அதாவது Gaza மக்கள் ட்ரம்பை நேசிக்கிறோம் என்று கூச்சலிட்டிருக்கிறார்கள். மறுபுறம் மேற்கு கரையில் Israel ராணுவ தளத்தை யூதர்கள் சூறையாடியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இவற்றுக்கிடையே அமெரிக்கா தாக்குதலில் சேதமடைந்த நிலத்தடி அணு நிலையங்களை ஈரான் தீவிரமாக சீரமைத்து வருகிறது. இறுதியாக அமெரிக்காவும் Israel உம் ஈரான் தலைவரை குறிவைத்தால் பாகிஸ்தான் அமைதியாக இருக்காது என்று கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். Gaza வில் Israel தொடர்ந்து தாக்குதல்கள் மற்றும் படுகொலைகளை நடத்தி வருகிறது. மருத்துவமனைகள், பள்ளிகள், வீடுகள் மற்றும் பிற நெரிசலான இடங்கள் திங்கட்கிழமை கடுமையான குண்டுவெடிப்பால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. Gaza நகரின் கடற்கரையில் நடந்த ராக்கெட் தாக்குதலில் குறைந்தது இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருப்பதோடு முப்பது பேர் காயமடைந்தும் இருக்கிறார்கள். மத்திய Gaza வில் உள்ள அல் அக்ஸா மருத்துவமனை மீதும் பெரிய அளவிலான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. Gaza நகரின் அல்வக்தா சாலையில் பாதசாரிகளை குறிவைத்து நடத்தப்பட்ட குண்டுவெடிப்பில் ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கான்யூனிஸிலும் வீடுகள் பரவலாக அழிக்கப்படுவது தொடர்பாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேலிய டாங்கிகள் வடக்கு Gaza வில் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வருகின்றன. அங்கு ஒரு பெரிய வெளியேற்றம் நடத்தப்படுகிறது என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. பதினெட்டு பகுதிகளை காலி செய்ய இஸ்ரேலிய ராணுவம் இறுதி எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறது. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் தங்கியிருந்த நான்கு பள்ளிகள் திங்கட்கிழமையன்று தாக்கப்பட்டிருக்கின்றன. கான்யூனிஸில் உள்ள உணவு விநியோக மையத்தின் மீது இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் பதிமூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும் ஐம்பது பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. Gaza வில் மட்டும் திங்கட்கிழமையன்று எண்பத்தி ஐந்து பேர் இறந்ததாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களில் அறுபது பேர் வடக்கு Gaza விலும் Gaza நகரத்திலும் இருந்தவர்கள். Gaza வின் எண்பது சதவிகிதத்திற்கும் அதிகமானோர் இஸ்ரேலிய ராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள். இதற்கிடையே இந்த வாரம் தொடங்கவிருந்த Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் ஊழல் வழக்கு விசாரணை நெதன்யாகுவின் வேண்டுகோளை தொடர்ந்து ஜெருசலேம் மாவட்ட நீதிமன்றத்தால் மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த வாரம் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்த விசாரணையை கடுமையாக சாடியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையேதான் அமெரிக்க ஆதரவு பெற்ற நிவாரண உதவிப் பொருட்கள் Gaza விற்குள் கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றன. இது பற்றிய வீடியோ ஒன்றை வெள்ளை மாளிகையின் ஊடக செய்தி தொடர்பாளர் ஹரோலின் லீவிட் பகிர்ந்திருக்கிறார். அதில் பாலஸ்தீன மக்கள் ட்ரம்பை நாங்கள் நேசிக்கின்றோம், டொனால்டை நேசிக்கின்றோம் என்று கோஷங்களை எழுப்பியிருக்கிறார்கள். மரண ஓலத்திற்கு பழகிய Gaza வில் I love you Trump என்கின்ற ஆனந்த கூச்சலை கேட்கக்கூடியதாக இருந்தது. அமெரிக்க ஆதரவு தொண்டு நிறுவனமான Gaza மனிதாபிமான அறக்கட்டளை அமைப்பின் உதவி Gaza வை சென்றடைந்தது.
பல மாதங்கள் காத்திருப்புக்கு பின் உதவி வந்தடைந்த சந்தோஷத்தில் பாலஸ்தீனர்கள் I love you Trump என்றும் I love you Donald என்றும் ஆனந்த கூச்சலிட்டு தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்த காணொலிகள் வெளியாகியிருக்கிறது. இவற்றுக்கிடையே Israel ஆக்கிரமிப்பில் இருக்கின்ற மேற்கு கரையில் அந்த நாட்டு ராணுவ தளத்தை யூதர்கள் சூறையாடி ராணுவ வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். உலகில் யூதர்கள் பெரும்பான்மையாக இருக்கின்ற ஒரே நாடு Israel. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற மத்திய கிழக்கு போரின் போது பாலஸ்தீனத்தின் மேற்கு கரை, Gaza, கிழக்கு ஜெருசலேம் ஆகியவற்றை Israel ஆக்கிரமித்துக் கொண்டது. தற்போது மேற்கு கரையில் சுமார் முப்பது லட்சம் பாலஸ்தீனர்களும் ஐந்து லட்சம் யூதர்களும் வசித்து வருகிறார்கள். அங்குள்ள யூத குடியிருப்புகள் சட்டவிரோதமானவை என்று சர்வதேச சமூகம் கருதுகிறது. எனினும் இந்த யூத குடியிருப்புகளுக்கு Israel இன் வலதுசாரி அமைச்சர் இடாமர் பென்கிவிர் மிகுந்த ஆதரவு தெரிவித்து வருகிறார். இனவெறி கொண்டவர், தீவிரவாத குழுக்களுக்கு ஆதரவு அளித்தவர், Israel இல் இருக்கின்ற அரேபியர்களை நாடு கடத்த வேண்டும் என வலியுறுத்தியவர் என்று அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. ஒரு காலத்தில் அவரை Israel அரசியல் தலைவர்கள் ஒதுக்கி வைத்தாலும் அவரின் செல்வாக்கு தொடர்ந்து அதிகரித்து வந்திருக்கிறது. அத்துடன் Israel தேர்தலில் வலதுசாரிகளுக்கு வாக்காளர்கள் ஆதரவு அளிக்க தொடங்கியிருக்கிறார்கள். இது மேற்கு கரையில் பாலஸ்தீனர்களுக்கு எதிராக யூதர்கள் துணிகரமாக வன்முறையில் ஈடுபட வழிவகுத்திருக்கிறது. அந்த வகையில் கடந்த புதன்கிழமை மேற்கு கரையின் பார்மாலிக் பகுதிக்குள் நூற்றுக்கும் மேற்பட்ட யூதர்கள் நுழைந்திருக்கிறார்கள். அவர்களை தடுக்க முயன்ற பாலஸ்தீனர்களை துப்பாக்கியால் சுட்டு அவர்களின் சொத்துக்களுக்கும் யூதர்கள் தீ வைத்திருக்கிறார்கள். மேற்கு கரையில் யூதர்கள் பல்வேறு தாக்குதல்களில் தொடர்ந்து ஈடுபட்ட நிலையில் அங்கு நடைபெறுகின்ற வன்முறையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் நோக்கத்தில் யூதர்களை Israel பாதுகாப்பு படைகள் கைது செய்தன. இதனால் ஆத்திரமடைந்த யூதர்கள் மேற்கு கரையில் ரமல்லா நகரின் வடக்கிலிருந்து சற்று தொலைவில் உள்ள Israel ராணுவ தளத்தை ஞாயிற்றுக்கிழமை இரவு சூறையாடினார்கள். அங்கிருக்கின்ற ராணுவ வாகனங்களை சேதப்படுத்தி தீ வைத்து ராணுவ வீரர்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அவர் கூறுகையில், Israel பாதுகாப்பு படைகளின் சொத்தை சேதப்படுத்தி ராணுவ வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தி ராணுவ தளத்தை சொந்த நாட்டு மக்களே எரிக்கின்ற சட்ட ஒழுங்கற்ற செயலை எந்த ஒரு நாகரிக நாடும் சகித்துக் கொள்ளாது என்று தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் அணு ஆயுதத்தை ஈரான் தயாரிப்பதாக கூறி அந்த நாடு மீது Israel கடந்த பதிமூன்றாம் தேதி தாக்குதல் நடத்தியது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது குண்டுகள் வீசப்பட்டன. இதற்கு பதிலடியாக Israel மீது ஈரான் தாக்குதல் நடத்தியது. இதற்கிடையே Israel உக்கு ஆதரவாக அமெரிக்காவும் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது. ஈரானின் போர்டோவில் உள்ள நிலத்தடி அணுசக்தி நிலையம் உட்பட மூன்று முக்கிய அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இதில் இந்த அணுசக்தி நிலையங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஈரானின் அணுசக்தி திட்டங்கள் இரண்டு ஆண்டுகள் பின்னோக்கி சென்று விட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அமெரிக்க தாக்குதலில் சேதமடைந்த மூன்று அணுசக்தி நிலையத்தை பழுது பார்க்கும் பணியில் ஈரான் ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக போர்டோவில் உள்ள நிலத்தடி அணு நிலையத்தை சீரமைக்கின்ற பணி தீவிரமாக நடந்து வருகிறது. இது தொடர்பான செயற்கைக்கோள் படங்கள் வெளியாகி இருக்கின்றன. அதில் போர்ட்டோ நிலத்தடி அணு நிலையம் அமைந்திருக்கின்ற மலைப்பகுதியில் பல பணியாளர்கள் இருப்பதை காட்டுகிறது.
மேலும் மலைமுகட்டுக்கு கீழே பல வாகனங்கள் நிலத்தடி அணு நிலைய வளாகத்துக்கு செல்லும் பாதையில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் சேதமடைந்த அணு நிலையங்களை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வரும் பணியில் ஈரான் மும்முரமாக இறங்கியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா சையத் அலி ஹமேனியை குறிவைத்து அமெரிக்காவும் Israel உம் அச்சுறுத்தல் விடுத்திருப்பதை பாகிஸ்தான் செனட்டர் ஒருவர் கண்டித்திருக்கிறார். இது பாகிஸ்தான் உட்பட அனைத்து முஸ்லிம் நாடுகளிடமிருந்தும் எதிர்வினையை தூண்டும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். பாகிஸ்தான் செனட்டின் உறுப்பினரான அல்லாமா ராஜா நசீர் அப்பாஸ் ஜாஃபரி அயதுல்லா அலி ஹமேனியை ஒரு மத தலைவர் என்றும் மத அதிகாரம் கொண்டவர் என்றும் விவரித்திருக்கிறார். மத அதிகாரிகள் ஒரு ஃபத்தாவை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் தலைவரை அச்சுறுத்துகின்றவரும் கடவுளின் எதிரி என்றும் இஸ்லாத்தில் அவருக்கு மரண தண்டனை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஜூன் பதிமூன்று மற்றும் இருபத்தி நான்கிற்கு இடையில் Israel ஈரானுக்கு எதிராக வெளிப்படையான ஆக்கிரமிப்பை நடத்தியது. பல உயர் ராணுவ தளபதிகள், அணு விஞ்ஞானிகள் மற்றும் சாதாரண பொதுமக்களை படுகொலை செய்தது. ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதியன்று அமெரிக்காவும் அதே பாதையில் குதித்தது. ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனம், சர்வதேச சட்டம் மற்றும் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தம் ஆகியவற்றின் கடுமையான மீறலாக மூன்று ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் குண்டுவீசி தாக்கப்பட்டது. பன்னிரண்டு நாள் போரின் போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அயதுல்லா ஹமேனி ஒரு எளிதான இலக்கு என்று கூறினார். Israel இன் பெஞ்சமின் நெதன்யாகுவும் அயதுல்லா அலி ஹமேனியின் படுகொலை போரை முடிவுக்கு கொண்டு வரும் என்று கடுமையாக விமர்சித்தார். இந்த நிலையில் ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் அது ஈரான் மீதான தாக்குதலாக மட்டும் இருக்காது என்பதையும் உலகில் உள்ள அனைத்து முஸ்லிம்களும் அதற்கு பதிலடி கொடுப்பார்கள் என்பதையும் ட்ரம்ப் மற்றும் நெதன்யாகு அறிந்திருக்க வேண்டும் என்று பாகிஸ்தான் செனட்டர் கூறியதாக பிரஸ் டிவி செய்தி வெளியிட்டிருக்கிறது. நாங்கள் பாகிஸ்தானிலும் பதிலடி கொடுப்போம். அத்தகைய நடவடிக்கை ஏற்பட்டால் எந்த அமெரிக்கரும் பாகிஸ்தானில் இருக்க மாட்டார்கள். நெதன்யாகுவும் ட்ரம்பும் எந்த சட்டத்தையும் பின்பற்றாத போது நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம் என்றும் பாகிஸ்தான் செனட்டர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.